Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, கர்த்தருடைய வேதம் குறைவற்றது. இன்றைய தியான வசனம் 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு. தியானம். அக்காலத்திலே தீமோத்தேயு என்னும் ஒரு வாலிப வயதிலுள்ள ஊழியக்காரர் இருந்தார். அவரிடத்திலே மாயமற்ற விசுவாசம் இருப்பதாகவும், அந்த விசுவாசம் முந்தி அவரின் பாட்டியாகிய லேவிசாளுக்குள்ளும் அவருடைய தாயாகிய ஐனிக்கேயாளுக்குள்ளும் நிலைத்திருந்தது. அது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறதென்று நிச்சயித்திருக்கிறேன் என்று தேவ ஊழியராகிய பவுல் எப்படி ஊழியம் செய்ய வேண்டும், எப்படி சபையை நடத்த வேண்டும், எப்படி உபதேசிக்க வேண்டும், எவைகளை குறித்து எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று சபையையும் ஊழியத்தையும் குறித்து பற்பல காரியங்களை தீமோத்தேயுவுக்கு ஆலோசனையாகவும் கட்டளையாகவும் கூறியிருக்கின்றார். மேலும் தேவ ஊழியராகிய பவுல் குறிப்பிடுகையில், சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு, எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு என்று ரட்சிப்படைந்த விசுவாசிகளை குறித்து கூறியிருக்கின்றார். பரிசுத்தமானதை நாய்களுக்கு கொடாதேயுங்கள், உங்கள் முத்துக்களை பன்றிகள் முன் போடாதேயுங்கள் என்பதை குறித்து தியானம் செய்து வருகின்றோம். நாய்கள் கக்கினதை மறுபடியும் உண்பது போல தாங்கள் விட்டு வந்த அருவருப்புகளை திரும்பவும் செய்கின்றவர்களும், தாங்கள் விழுந்து கிடந்த அழுக்கான சேற்றை நாடி செல்கின்றவர்களும் தேவ வார்த்தையின் மேன்மையை உணரமாட்டார்கள். ஆனால் தேவ பிள்ளைகளுக்கோ அவை ஒவ்வொரு கணப்பொழுதிலும் அவசியமானதும் தேவையானதும் இரவும் பகலும் தியானம் செய்வதற்கு அவைகள் ஏற்றவைகள். கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குறதுமா இருக்கிறது. அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன் கூட்டிலிருந்து ஒழுகும் தெளி தேனிலும் மதுரமுள்ளதுமாயிருக்கிறது. அன்றியும் அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன். அவைகளை கைக்கொள்ளுகிறதுனால் மிகுந்த பலன் உண்டு. எனவே தேவ வார்த்தையானது தேவ பிள்ளைகளுக்கு எக்காலத்திலும் பிரசங்கிக்கப்பட வேண்டும். சில வேளைகளிலே அவர்கள் அதை விரும்பாமல் இருந்தாலும் கடிந்து கொண்டு உபதேசிக்கப்பட வேண்டும். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, நான் உமக்கேற்ற காலத்திலே கனி கொடுத்து உமக்கு பிரியவனாக வாழும்படிக்கு உம்முடைய திருவசனத்தை எப்போதும் தியானம் செய்ய எனக்கு நல்லுணர்வை தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் தொடக்கம் 11ஆம் வசனம் வரை.